Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நிதானமாக செயல்படுங்கள், நிச்சயம் வெற்றி பெறுங்கள். மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் முடிய. ராசிநாதன் புதன் என்பதால் புத்திசாலித்தனம் உங்களுடன் கூட பிறந்ததாகும். அதே நேரத்தில் படித்து பெற்ற பட்டத்தை விட படிக்காமல் பெற்ற ஞானத்தால் மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லி அவர்கள் வெற்றி பெறுவதை எண்ணி பெருமை கொள்வீர்கள். பாசத்துக்கு கட்டுப்பட்டு சில வேளைகளில் மோசம் போய் காலம் கடந்து கவலைப்பட்டு நஷ்டப்பட்டு மீண்டும் சுதாரித்து கொண்டு வெற்றி கண்டுவிடும் உழைப்பால் உயரும் ராசியில் பிறந்தவர்தான் மிதுன ராசிக்காரர்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இவை மூன்றும் நடக்க இருக்கிறது. தற்போது மிகவும் பிரச்சனையில்தான் இருந்து வருகிறீர்கள். இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை இந்த வீடியோ காட்சி பதிவின் மூலமாக காணவிருக்கிறீர்கள். புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னதான் சொல்கிறது? ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ராகுவும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறில் வந்ததிலிருந்தே தேவையில்லாததற்கெல்லாம் குழப்பம் வந்துவிட்ட மாதிரி இருக்கும். மற்றவர்கள் மீது கோபம் ஏற்பட்டிருக்கும் அல்லது பயம் உண்டாகியிருக்கும். எப்படி எல்லாம் இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேனே என்று உங்களை நீங்களே ஆராய்ச்சி செய்யும் நிலையில்தான் இருந்து வருகிறீர்கள். மேற்கண்ட நிலையில் மாற்றம் வரப்போகிறது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கு பிறகு அது நிகழும். ஏனென்றால் ராகுவும் கேதுவும் பெயர்ச்சியாகப் போகிறார்கள். இப்போது இருந்து வரும் எல்லா நிலையிலிருந்தும் நல்ல மாற்றங்களை ராகு கொடுக்கப் போகிறார். சனியும் குருவும் என்ன செய்யப் போகிறார்கள் இந்த புத்தாண்டில்? கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு சனீஸ்வரர் வந்ததைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் இருந்து வந்த தொடர் பிரச்சனைகளில் இருந்து படிப்படியாக ஒரு தெளிவை கண்டு வருகிறீர்கள். பெரிய அளவில் வாழ்ந்த நீங்கள் இப்போது சிறிய அளவில்தான் இருந்து வந்தாலும் மீண்டும் அந்த நிலைக்கு எப்படியும் வந்துவிட வேண்டும் என்ற முயற்சிகளோடு கடுமையாக உழைத்து வருகிறீர்கள். இருந்தாலும் முன்பு இருந்து வந்த பக் பக்க உதவிகள் இப்போது இல்லை. இருந்தாலும் ஆறில் சனி முந்தைய நிலைக்கு இப்போது பரவாயில்லை என்ற அளவில் நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சனீஸ்வரர் தனது ஆறாம் இடத்தில் இருந்து சப் சப்தஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுக்கு கண்டக சனி வரப்போகிறது. மற்ற ராசிக்காரர்களுக்கு கண்டத்தை ஏற்படுத்தும் கண்டக சனி உங்களுக்கு பல விஷயங்களை உண்டு பண்ண போகிறது என்றே சொல்லலாம்.
ஏன் இப்படி மற்றவர்களிடம் இருந்து மாறி சொல் சொல்கிறார்கள் என்று கிரகங்களை சிந்தித்து ஆராய்ந்தால் ஒரு உண்மை உங்களுக்கு எளிதாக புரிந்துவிடும். மிதுன ராசிக்காரர்களாக பிறந்துவிட்டாலே எதையும் சிந்தித்து ஆராய்வதில் ஆனந்தம் உள்ளவர் என்று அர்த்தம்தான். உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் ஸ்தான அதிபதி சனீஸ்வரர் தான். அவர்தான் உங்களுக்கு யோகக்காரர். யோகாதிபதி சனீஸ்வரர் வரும் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு நேர் எதிர்ஸ்தானமான ஏழாம் இடத்தில் இருந்து தனது ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை நேரடியாக பார்வை செய்யப் போகிறார். பா பாக்கியாதிபதியின் இந்த நேரடி பார்வையில் மூன்று ஆண்டுகள் இருக்கப் போகிறீர்கள். அது நல்லதுதான் என்றே சொல்லலாம். இதனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இருந்து அடைந்து வரும் ஏமாற்றங்கள், இழப்புகள், அவமானங்களில் இருந்து புத்துயிர் பெற்று மீண்டும் தெளிவான தைரியமானவராக மாறப்போகிறீர்கள். இரண்டாயிரத்தி பதினேழு குரு பயிற்சியின் மூலமாக இந்த புத்தாண்டில் உங்களுக்கு என்ன மாற்றம் நிகழப்போகிறது தெரியுமா? கடந்த ஐந்து மாதமாக குரு பகவான் உங்களின் ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் இடத்துக்கு வந்ததிலிருந்தே எல்லா சுகமும் கெட்டுப்போய் எழுந்துதானே வருகிறீர்கள். வரும் ஆகஸ்ட் மாதம் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சி நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகிறது. ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்களுக்கு ஆறுதலாக, உதவியாக, உங்களை உயர்த்துவதாக அமையப்போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை தோறும் யமகண்ட நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை அணிந்து வழிபட்டால் நோய் கடனில் இருந்து மீண்டு விடுவீர்கள். பதினெட்டு வாரங்கள் இந்த வழிபாட்டை பின்பற்றுங்கள். புத்தாண்டில் மகிழ்ச்சி பொங்கும். இவை பொது பலன்கள் மட்டுமே. அவரவரின் ஜாதகத்தில் உள்ள தசா புத்திகளுக்கு ஏற்ப பலன்களை கூட்டியோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள்.